Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
தமிழகத்தின் இறுதி வாக்காளர் பட்டியல். ஆண்களை விட 10,89,394 பெண் வாக்காளர்களில் கூடுதலாக உள்ளனர். மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 6,18,90,348. ஆண் வேட்பாளர்கள் 3,30,96,333. பெண் வாக்காளர்கள் 3,41,85,724. மூன்றாம் பாலினத்தவர் 8,294. தமிழகத்திலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி செங்கல்பட்டு மாவட்டத்துக்குட்பட்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி. தமிழகத்தின் குறைந்த அளவு வாக்காளர் கொண்ட தொகுதி நாகப்பட்டினம் மாவட்டத்துக்குட்பட்ட கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.